Hi friends, S J S PROPERTIES வந்து ஜீவா. நம்ம ஏற்காட்டில் லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதுதான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற ரோடு லேக்குக்கு பக்கத்தில் இருக்கிற ரோடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனால் நமக்கு அண்ணா பார்க் வந்துடும். ரைட் சைடில் நமக்கு ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட் போகிற ரோடுங்க. இதில் லெஃப்ட்டில் ரோடு பிரியும், அதாவது சேர்வாயன் கோயில் போகிற ரோடு. அந்த ரோட்டில் தான் நமக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், நம்ம லேக்கிட்ட இருந்து நம்ம சேர்வாய் ஹில்ஸ் போகிற ரோடு வந்துட்டோம். ரைட்டில் கட் பண்ணால் நம்ம கோயிலுக்கு போயிடலாம். லெஃப்ட்டில் பட்டிப்பாடி, நேராக போனால் பெங்களூர் ரோடுங்க, அதாவது நாகலூர் போகிற ரோடு. அதில் வந்தோம்னா நம்ம லேண்ட் இருக்க ஏரியாவுக்கு ரீச் ஆகிடலாம். இது பாருங்கள், நம்ம நாகலூர் வந்துட்டோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற பஸ் ஸ்டாப் வந்து நாகலூர் பஸ் ஸ்டாப்புங்க. ரைட் சைடில் போனால் நமக்கு செம்மநத்தம் போகும். இதில் ஸ்ட்ரெயிட்டாக போகிற ரோட்டில் தான் நம்ம லேண்ட் இருக்க ஏரியாங்க. பாருங்கள், இப்போ ரைட்டில் ரோடு கட் ஆகுது. இந்த ரோடு செம்மநத்தம் போகிற ரோடுங்க. இங்கேருந்து செம்மநத்தம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். லெஃப்ட்டில் இங்கே ரோடு பிரியுது பாருங்கள். இந்த ரோட்டில் தான் நமக்கு லேண்டுக்கு போகிற ரீச் ஆகிற ரோடு. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக போனால் பெங்களூர் போயிருங்க. இந்த இடத்துல கரடியூர் பிரிவுன்னு வரும். அந்த இடத்துல தான் நமக்கு லேண்ட் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நம்ம கரடியூர் பிரிவுலேருந்து உள்ளே வந்துட்டோம். இந்த ரோடு ரைட்டாக அப்படியே நமக்கு செம்மநத்தம் போய் ஜாயிண்ட் ஆகும். இந்த இடத்துல ஆஞ்சநேயர் கோயில் ஒரு இருக்குங்க. இந்த கோயில் தான் நமக்கு லேண்ட்மார்க்கு. கரடியூர் பிரிவில் ஆஞ்சநேயர் கோயில் தான் நமக்கு லேண்ட்மார்க்கு. இந்த இடத்துல ஆப்பிள் கவுண்டி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிளாட் போட்டிருக்காங்க. பாருங்க, நம்ம பிளாட்டுக்கிட்டே வந்துட்டோம். இப்போது ரோடை ஒட்டின மாதிரியே பிளாட் ஸ்டார்ட் ஆகிடும். நம்மளது தேர்டு கட்டில் நமக்கு பிளாட் இருக்குதுங்க. ஸ்ட்ரெயிட்டாக போகிற ரோடு. லெஃப்ட்டில் போனோம் அப்படின்னா நம்ம கரடியூர் போயிடலாம். ரைட்டு கட் பண்ணோம்னா நம்ம பிளாட்டுக்கு போயிடலாங்க. பாருங்கள், நம்ம வந்த ரோடு பார்க்குறோம். இப்போ வீடியோவில் தெரியுற இந்த லேண்டு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே எஸ்டேட்டு, வீடுகள், குடியிருப்பு பகுதி தான். இங்கே வீடுகள் இருக்குது, ரிசார்ட்ஸ் இருக்குது, அது இல்லாமல் ரோஸ் பிளான்ட் இருக்குங்க இங்கே. பிறகு இந்த ஃபென்சிங்லேருந்து நமக்கு அது ஸ்டார்ட் ஆகும். இது ரோடு பாயிண்டில் நமக்கு நாற்பது அடி இருக்குங்க. ரோடு பாயிண்டில் நாற்பது அடி, நீளம் ஐம்பது அடிங்க. இப்படி பின்னாடியும் நாற்பது அடி. அங்கேருந்து இந்த ஃபென்சிங் ஃபுல்லாக நமக்கு வருது பாருங்கள். இது வரைக்கும் ஐம்பது அடிங்க. நாற்பதுக்கு ஐம்பது, மொத்தம் ரெண்டாயிரம் சதுரடி இருக்குதுங்க. இருபதுக்கு ஐம்பதில் ரெண்டு பிளாட்டுங்க. ஆயிரம் ஆயிரம் சதுரடியில் ரெண்டு பிளாட் இருக்குது. ரெண்டு பிளாட்டுக்குமே தனித்தனி பட்டா இருக்குது. ஒரு பிளாட் வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு பிளாட் ஒன்றா வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.